அரசுமுறை பயணமாக ஐந்து நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் மோடி பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோவில் நடைபெறும் பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்றுள்ளார். அங்கு பிரதமர் மோடியை பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா ஆரத்தழுவி வரவேற்றார். அவர்களுடன் அபுதாபி இளவரசர், சீன பிரதமர், இந்தோனேஷிய அதிபர், தென்னாப்பிரிக்க அதிபர், எத்தியோப்பியா பிரதமர், எகிப்து பிரதமர், ரஷ்யா மற்றும் ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் ஒன்றாக குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் சர்வதேச நலன்களுக்கான சக்தியாக பிரிக்ஸ் கூட்டமைப்பு உள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். உச்சி மாநாட்டில் பேசிய பிரதமர் மோடி, இருபதாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட பன்னாட்டு நிறுவனங்களில் மனித குலத்தில் மூன்றில் ஒரு பங்கு போதுமான அளவில் பிரதிநிதித்துவப்படுத்தப்படவில்லை என்று வேதனை தெரிவித்தார். இன்றைய உலக பொருளாதாரத்தில் பெரும் பங்களிப்பை வழங்கும் நாடுகளுக்கு முடிவெடுக்கும் மேசையில் இடம் வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ள பிரதமர் மோடி, இது பிரதிநிதித்துவம் பற்றியது மட்டுமல்ல, நம்பகத்தன்மை மற்றும் செயல்திறன் பற்றிய கேள்வியும் கூட என்றார். உலகில் தெற்கு நாடுகள் இல்லை என்றால் சிம் கார்டு இருந்தும் நெட்வொர்க் இல்லாத செல்போன் போன்றதுதான் பன்னாட்டு அமைப்புகள் என்று பிரதமர் நரேந்திர மோடி விமர்சித்தார். இருபதாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட பன்னாட்டு நிறுவனங்களால் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் சவால்களை சமாளிக்க முடியவில்லை என்றும், உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் மோதல்கள், பொருளாதார நெருக்கடிகள், தொற்று நோய்கள் உள்ளிட்டவற்றுக்கு இந்த நிறுவனங்களால் தீர்வு கிடைக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். இன்றைய உலகிற்கு புதிய பன்முகங்களை உள்ளடக்கிய ஒழுங்கு தேவை என்றும், இதற்காக உலகளாவிய நிறுவனங்களில் விரிவான சீர்திருத்தங்களுடன் தொடங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்ட பிரதமர் மோடி, சீர்திருத்தங்கள் வெறும் அடையாளமாக இருக்கக்கூடாது என்றும் உண்மையான தாக்கங்கள் தெரியும்படி இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.